அனைவருக்கும் வணக்கம். Suvaiyum Nalamum Arivom வலையொலியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிக மிக அற்புதமான மருத்துவ பயன்கள் கொண்ட பிரண்டையை பயன்படுத்தி பிரண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது நாம் மறந்து போன நமது பாரம்பரிய உணவில் மிக முக்கியமானது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எலும்பு பிரண்டை. இது நம்ம உடம்புடைய எலும்பு போன்ற தோற்றமுடையது. அடுத்ததாக பார்க்குறது நரம்பு பிரண்டை. இது நரம்பு போன்ற தோற்றத்தை உடையது. நம்மளுடைய நரம்பு இப்படி தான் இருக்கும். இளம் பச்சை நிறத்தில் இருக்கிறது இளம் பிரண்டை. நான் அதை தான் சமையலுக்கு பயன்படுத்த போகிறேன். இப்போ நம்ம பார்க்குறது முத்துன பிரண்டை. இது சமையலுக்கு பயன்படாது. இப்போ இந்த முத்துன பிரண்டையிலிருந்து எப்படி இளம் பிரண்டை வந்திருக்கு பாருங்கள். முளைச்சி அதை துளிர் விட்டு வந்திருக்குது. இந்த பிரண்டை தான் நம்ம சமையலுக்கு பறித்து எடுத்துக்க போகிறோம். எலும்பு பிரண்டை, நரம்பு பிரண்டை ரெண்டுமே நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம். இதுதான் முத்துன பிரண்டை, இது இளம் பிரண்டை. அடுத்தது இதை சுத்தம் பண்ணுறதுக்கு கையில் நல்லா நல்லெண்ணெய் தடவிக்கோங்க. இல்லைன்னா கையெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம பறிச்சுட்டு வந்த பிரண்டையை ஒரு தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவுனதுக்கப்புறமா சுத்தம் செய்ய ஆரம்பிங்க. இப்போ இந்த இலைகள் நமக்கு தேவையில்லை, அந்த பற்று கம்பியும் நமக்கு தேவையில்லை, சமையலுக்கு பயன்படாது. அதையெல்லாம் நீக்கிட்டு இந்த தண்டு பகுதி இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் நம்ம சமைக்க போகிறோம். இப்போ மேலே இருக்கக்கூடிய பிரண்டை வந்து நார் இருக்காது, அதை அப்படியே எடுத்துக்கலாம். அடுத்ததாக இருக்கக்கூடிய பிரண்டையை வந்து நம்ம கையாலே இப்படி உடச்சி சைடில் இழுத்தோன்னா, பக்கவாட்டில் இழுத்தோம்னா நரம்பு போன்ற ரெண்டு அமைப்பு இருக்கும், அது வந்துடும். அதுக்கப்புறம் இப்படியே வரிசையாக நம்ம உடச்சிக்கிட்டே போக வேண்டிதான். இளம் பிரண்டையை நம்ம கையாலேயே இப்படி உடச்சாலே வந்துடும். கொஞ்சம் பிரண்டை முத்த முத்த என்ன ஆகும்னா, நம்மளால் கைகளால் இப்படி உடைக்கும் பொழுது அது உடையாது, நசுங்கும். அப்போ அங்கே மொத்தமான நரம்பு இருக்கிறதா அர்த்தம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த கத்தியை பயன்படுத்தி அந்த கணுவுக்கு கீழே லேசாக கட் பண்ணிங்கன்னா சைடில் இருக்கக்கூடிய நார் வந்துடும். இப்போ நம்ம சுத்தம் பண்ணும்போது நான் இடையில காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் அப்படி உடைச்சாலே வந்துடுது. இது கொஞ்சம் உடைக்க கஷ்டமாக இருக்குது, ஆனாலுமே வந்துருச்சு. அந்த சைடில் இருக்கக்கூடியது நீக்கிடலாம். இந்த பிரண்டை பல பேர் பயன்பாட்டில் கொண்டு வந்திருக்காங்க, மாடி தோட்டங்களில் கூட வச்சுருக்காங்க. நான் தெரியாதவங்களுக்காக தான் இவ்வளோ விளக்கமாக ஒரு நீண்ட காணொலியாக போட்டிருக்கேன். தெரிஞ்சவங்க அதிகமாக பேசுகிற மாதிரி இருந்தால் மன்னிக்கணும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ இந்த கணுவுக்கு கீழே இந்த அளவுக்கு கட் பண்ணி இழுத்திங்கன்னா சைடில் இருக்க நரம்பு வந்துடும். கொஞ்சம் லேசாக அடியில் இருக்கக்கூடிய பிரண்டைகளை இப்படி தான் நம்ம சுத்தம் பண்ணணும். அந்த மூலையில் இருக்கக்கூடியதையும் நீங்கள் ஒரு தடவை எடுங்க, நார் வந்துடும். இதுக்கு மேலே நார் கிடையாது. நம்ம இப்படி இதே மாதிரி இந்த எலும்பு பிரண்டையும் சுத்தம் பண்ணிக்கலாம். எலும்பு பிரண்டையை உள்ள இலைகளை நீக்கிட்டு உடச்சிங்கன்னா உள்ள மாவு போல் ஒரு தண்டு இருக்கும். தண்டு கீரையிலலாம் உள்ளே இருக்கும்ல, அது போல் இருக்கும். நீங்கள் அதை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப சதைப்பத்தாக இருக்காது, ஆனால் எலும்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம எலும்புகளை பலப்படுத்துறதுக்கு முக்கியமாக வயசானவங்களுக்கு, மாதவிடாய் நின்ற பெண்களுக்கெல்லாம் எலும்பு ரொம்ப மென்மையாயிடும். லேசாக ஒரு படிக்கட்டில் தடுக்கி விட்டாலே அவங்களுக்கு எலும்பு முறிவுகள் ஏற்படும். அதெல்லாம் எலும்பு ரொம்ப மென்மையானது தான் அதற்கு காரணம். கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த பிரண்டை அவசியம் உணவில் சேர்த்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு எலும்பு ரொம்பவே வீக்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு, வயசானவங்களுக்கு, கர்ப்பிணி தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்களுக்கெல்லாம் இந்த கால்சியம் சத்து ரொம்பவே அவசியம். அவங்களாம் கண்டிப்பாக இந்த மாதிரி வாரத்தில் 2-3 முறை செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நகர்ப்புறங்கள்லாம் கூட அந்த காய்கறி சந்தைகளில் இந்த பிரண்டை, ஆவாரம்பூ, முடக்கத்தான் கீரை இது போன்ற மருத்துவ குணம் மிக்க நமது பாரம்பரிய உணவுப் பொருட்கள் கிடைக்கிது. இப்போ பிரண்டை சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து ஒரு கைப்பிடி கருவேப்பிள்ளை, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ஒரு எலுமிச்சை புளி, 2 தக்காளி வறுத்து அரைக்க மல்லி, சீரகம், மிளகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, தாளிக்க கடுகு, நல்லெண்ணெய், வெந்தயம். இப்போ நம்ம குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி மசாலா வறுத்து அரைக்கலாம். இது முற்றிலும் உங்களுடைய விருப்பம். நீங்கள் வறுத்து அரைச்ச மசாலா வீட்டில் வச்சுருப்பீங்க, குழம்பு மிளகாய் தூள், அதை கூட பயன்படுத்திக்கலாம் அவசரத்துக்கு. குழம்பு மிளகாய் தூளும் மல்லித்தூளும் பயன்படுத்திக்கலாம். இது போல் நேரம் இருந்துச்சுன்னா வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள், வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். 3 ஸ்பூன் வரமல்லி, அது கூட குழம்போட கெட்டித்தன்மைக்காக ஒரு சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதெல்லாம் வறுக்க நேரம் எடுக்கும், அதனால் அதை முதல்ல நான் வறுக்க போட்டுடுறேன். ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், இந்த அளவு துண்டு பெருங்காயம், 2 வரமிளகாய். நம்ம இந்த குழம்புல ஒரு மருந்து குழம்பு மாதிரி தான் செய்ய போகிறோம். பிரசவானவங்க, பால் கொடுக்குறவங்களுக்கெல்லாம். அதனால் 2 மிளகாய், நிறைய மிளகு சேர்த்துக்க போகிறோம். மிளகாவோட காரம் குறைவாகவும் மிளகோட காரம் அதிகமாகவும் செய்ய போகிறோம். சளிக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. இப்போ இதை சிம்மில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். தீ அதிகமாக வச்சிங்கன்னா கருகிடும். இப்போ நல்லா வறுத்து முடிச்சாச்சு, எல்லாமே செவந்து வந்துருச்சு. இந்த கட்டத்தில் 2 ஸ்பூன், நீங்கள் 4 ஸ்பூன் கூட மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஆப்ஷனல் தான். நீங்கள் மிளகாய்த்தூள் மல்லித்தூள் போட்டு கூட புளிக்குழம்பு ஸ்டைலில் வைக்கலாம். ஒரு மருந்து குழம்பு செய்கிறீங்கன்னா இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். காரம் பத்தலைன்னா அதற்கப்புறமா நம்ம கடைசியாக கூட மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை தனியாக ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுட்டு அதே கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு பிரண்டையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு 3 கரண்டி விட்டு இந்த பிரண்டையை ரொம்ப பொடி பொடி துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம சட்டியில் வதக்கும் பொழுது சுலபமாக இருக்கும். குறைவான எண்ணெயே போதும். நீள நீளமாக வச்சுருந்தீங்கன்னா அது ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றுற மாதிரி இருக்கும். இதை நல்லா பொறுமையாக ஒரு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நிறம் மாறி அதில் அந்த தண்ணி ஈரப்பதம் ஃபுல்லாக போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்படி வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை அதில் போட்டுக்கோங்க. இந்த கருவேப்பிலையிலையும் நிறைய கால்சியம், கனிம சத்துக்கள், இரும்பு சத்துக்கள், வைட்டமின் சி சத்து, உடல் எடையை குறைக்கக்கூடிய பொருட்கள், இது போன்ற பல மருத்துவ பயன்கள் இருக்குது. இதுவும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒரு ஊட்டச்சத்தான ஒரு உணவை கொடுக்கணுங்கிற ஒரு முயற்சியில் தான் நம்ம இது போன்ற உணவுகளை செய்கிறோம். அப்போ கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறது நல்லது. நல்ல வாசனையை கொடுக்கும், ஒரு நல்ல சுவையையும் கொடுக்கும். வயதானவங்க கூட நிறைய பேர் பார்த்திங்கன்னா கருவேப்பிலையை எடுத்து வச்சுடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை இது போல் குழம்பு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இது ஒரு வாரத்துக்கு நல்லாவே இருக்கும், கெட்டு போகாது. ஒரு கண்ணாடி இல்லை பீங்கான் பாத்திரத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சிங்கன்னா ஒரு தொக்கு போல் நம்ம சாப்பிட்டுக்கலாம். தினம் தினம் சமையலில் விதவிதமாக சமைப்போம். இது வச்சு ஒரு 4 கை சோறு சாப்பிட்டாலே போதும், நமக்கு அன்றாடம் தேவையான சத்துக்கள் நமக்கு கிடைச்சிடும். இப்போ இந்த பிரண்டையை புளிக்குழம்பு ஸ்டைலில் இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு புளிக்குழம்பு ஸ்டைலில் தான் நம்ம வைக்க போகிறோம். முதல்ல வறுத்த உலர் பொருட்களை அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா பொடியை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்கள்கிட்ட நீங்கள் பேச்சுலர்ஸ், உங்களுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள்லாம் வீட்டில் அரைச்சி வைக்கலன்னா சாதாரண மிளகாய் தூளே 2 ஸ்பூன் போட்டுட்டு, இல்லை 1 ஸ்பூன் போட்டுட்டு, சீரகம் தூள் 1 ஸ்பூனும் மிளகுத்தூள் 1 ஸ்பூனும் மல்லித்தூள் 3 ஸ்பூனும் போட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த மல்லியுமே வந்து மழைக்காலங்களில் ஏற்படக்கூடிய காய்ச்சலுக்கு, நோய் தொற்றுக்கு, குடல் புண்களை ஆற்றுறதுக்கு ரொம்பவே அவசியமானது.
இது போல் நல்ல மைய அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மைய விழுதாக அரைச்சிக்கலாம் பிரண்டையும் கருவேப்பிலையும். நீங்கள் இஞ்சியை கூட இதே கட்டத்தில் வறுத்து அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி இஞ்சியை துண்டு துண்டாக சேர்க்க போகிறேன். இப்போது நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக 3 குழிக்கரண்டி விட்டுட்டு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இஞ்சியை இது போல் பொடி பொடியாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயிலேயே இந்த இஞ்சியை போட்டுட்டிங்கன்னா இதனுடைய வாசனை முழுவதுமாக அந்த எண்ணெயில் இறங்கிடும். அதனுடைய ஈரத்தன்மை முழுவதுமாக போகிற அளவுக்கு நல்ல எண்ணெயில் வதக்கிடுங்க. அதற்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். நம்ம எங்கெல்லாம் புளி சேர்க்குறோமோ அங்கெல்லாம் வெந்தயம் சேர்த்திங்கன்னா புளியில் இருக்கக்கூடிய சூடை வந்து இந்த வெந்தயம் பேலன்ஸ் பண்ணும். வெந்தயமே அதிக மருத்துவ பயன்கள் கொண்டது தான். நம்ம தமிழ் பாரம்பரியத்தில் விருந்தும் மருந்தும் ஒன்றாவே எடுத்துக்கிற ஒரு சிறப்பு பண்பு இருக்குது. அதாவது உணவையே மருந்தாகவும் மருந்தையே உணவாகவும் நம்ம பயன்படுத்தக்கூடிய பழக்கமுடையவர்கள். இப்போ நம்ம மருந்தை உணவு சாப்பிட்ற அளவுக்கு நம்ம சாப்பிட்றோம். நம்ம முன்னோர்கள் அந்த மாதிரி இல்லை. அன்றாட சமையலில் நம்ம உடலை பாதுகாக்கக்கூடிய பல பொருட்களை நம்ம அஞ்சரை பெட்டியிலே வச்சுருந்தாங்க. அதுதான் இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய சின்ன வெங்காயமாக இருக்கட்டும், பூண்டு, இஞ்சி, வெந்தயம், கடுகு எல்லாமே. இப்போ இஞ்சி நல்ல தண்ணி சத்து வற்றி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம பூண்டு வெங்காயத்தை சேர்த்துடலாம். இது உங்களுடைய அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நமக்கு குழம்பு ரொம்ப ப்ளெயினாக இருக்கும். இந்த பூண்டு வெங்காயம் இருந்துச்சுன்னா சாப்பிட்றப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த புளியில் ஊறின வெந்த வெங்காயமும் பூண்டும் ரொம்ப சுவையாக இருக்கும். அடுத்தது 2 தக்காளி அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்து அது ஈஸியாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து கிளறி விட்டு மூடி போட்டு மூடிடுங்க. இடையிடையே இதை எடுத்து கிளறி விட்டு தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கிக்குவோம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்க அந்த மசாலா பொடியை சேர்த்து அரைச்ச விழுதையும் சேர்த்து கொஞ்சமாக மிக்சி அலசி ஊற்றி எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கிக்குவோம். இப்போ இந்த கட்டத்தில் நீங்கள் மசாலா வறுத்து அரைக்கல, அவசரமாக சமைக்கிறீங்கன்னா நீங்கள் புளிக்குழம்பு மீன் குழம்புக்கு என்ன மாதிரி மசாலா போடுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். முடிஞ்ச வரை நீங்கள் மிளகாய் தூளுக்கு பதிலாக மிளகுத்தூள் அதிகமாகவும் மிளகாய் தூள் குறைவாகவும் சேர்த்துக்கோங்க இந்த குழம்புக்கு. இந்த பிரண்டை நம்மளுடைய செரிமான மண்டலம் முழுவதையுமே சீர்படுத்துது. அதாவது குடலில் இருக்கக்கூடிய பூச்சிகளை அகற்றுது, செரிமானத்தை அதிகரிக்குது, வயிற்று பொறுமல், வயிற்று வலி, வயிறு இரைச்சலை போக்குது, அடுத்தது பசியை தூண்டுது. நாக்கில் சுவை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரண்டை வாரத்துக்கு 2 முறை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நாக்கே செத்து போச்சுன்னுவாங்க. எவ்வளோ ருசியாக நீங்கள் குழம்பு கொடுத்தாலும் எனக்கு மோர் போதும் அப்படின்னு சாப்பிட்ற பெரியவங்க இருப்பாங்க நம்ம வீட்டில். அதே போல் குழந்தைங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பிரண்டையை அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா நல்ல பசியை கொடுக்கும், நாக்கில் சுவை தன்மையை அதிகரிக்கும். அது மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களை நல்லா உடம்புக்கு எடுத்து கொடுக்கும். இப்போ ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி கருப்பு புளி தான் பயன்படுத்தியிருக்கேன். மீன் குழம்பு, புளிக்குழம்பு, மருந்து குழம்புலாம் செய்யும்போது கருப்பு புளி பயன்படுத்தினீங்கன்னா ரொம்பவே நல்லது. சில பேர் புளி கருத்துருச்சுன்னா தூக்கி போட்டுடுவாங்க, பாத்திரம் விளக்க வச்சுடுவாங்க. ஆனால் அதற்கு நிறைய மருத்துவ பயன்கள் உண்டு கருப்பு புளிக்குன்னு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா கொதித்து இந்த குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா காரம் பார்த்துட்டு எனக்கு பத்தலைன்றதுனால ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், குழம்பு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே எண்ணெய் பிரிஞ்சு. இதில் எண்ணெய் நிறைய இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம், இது ஃபுல்லுமே நல்லெண்ணெய் தான். உங்கள் குடல் புண்களை ஆற்றும், உங்களுக்கு வந்து அதிக மருத்துவ பயன் கொண்டது இந்த நல்லெண்ணெய். குழம்பு கெட்டு போகாமையும் பார்த்துக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது மூளைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பிரண்டை. ஏன்னா இது நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கிறதுனால மூளைக்கு ரொம்ப நல்லது, மூலத்துக்கு நல்லது. எலும்புகள் வந்து முறிஞ்சிருந்தாலோ இல்லை எலும்பில் ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தாலோ, கால்சியம் சத்து குறைபாடு இருந்தாலோ, பல்லு லேட்டாக வளருது குழந்தைங்களுக்குமே இது ரொம்ப ரொம்ப நல்லது. இது செரிமான மண்டலத்துக்கு மட்டும் இல்லாமல் நுரையீரலையும் பாதுகாக்கக்கூடியது, சளிகளை அகற்றக்கூடியது. இது போன்ற நிறைய மருத்துவ பயன்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். புற்றுநோய்க்கு கூட ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. இப்படிப்பட்ட பிரண்டையை எளிமையாக செய்யறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Suvaiyum Nalamum Arivom cook with Sanya சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.